வணக்கம் Chef Raja. முட்டை பொடிமாஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 300 முட்டை ரெடி பண்ணுறோம். 1.5 லிட்டர் ஆயிலு, ஒரு 100 கிராம் ஜீரகம், 100 கிராம் மிளகு, வெங்காயம் ஒரு 3 கிலோ, க்ரீன் சில்லி ஒரு 1/4 கிலோ, சால்ட்டு தேவையான அளவு, மஞ்சத்தூள், முட்டை உடச்சி வச்சுருக்கோம், மொத்தத்தையும் ஊற்றிடலாம். அது மீடியமாக ஃபயர் வைக்கணும். ஃபுல் ஃபயர் வச்சு அடி பிடிக்கும். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் முட்டை பொடி மாதிரி ரெடி ஆகிடும். பெரிய அளவில் சென்டரில் தான் உட்காரும். மீடியமாக கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், டைட் ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கணும். காரம் தேவைன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் போடல மிளகுத்தூள், ஆல்ரெடி பெப்பர் போட்டிருக்கோம், க்ரீன் சில்லி போட்டிருக்கோம். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா போடலாம். பாருங்க, முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.